नानात्मनात्ममहनीयमहो विशेषैर्नानाविधैर्विलसितैश्च गृह्णामि कामम् मानादिगप्रमददायक कैटभारे श्रीवासमन्दिरपते तव सुप्रभातम्। एकान्तभक्तिविनयादिगुणान्वितानां नानात्मनात्ममहनीयमहो विशेषैर्नानाविधैर्विलसितैश्च गृह्णामि कामम् मानादिगप्रमददायक कैटभारे श्रीवासमन्दिरपते तव सुप्रभातम्। एकान्तभक्तिविनयादिगुणान्वितानां।
திருத்தலத்தின் வரலாறு. கண்ணன் பஞ்சபாண்டவர்களுக்கு தூதுவராக சென்றதால் பாண்டவர் தூதர் பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். தர்மர் பாண்டவர்களில் மூத்தவர் ஆவார். தர்மர் கௌரவர்களிடம் சூதாட்டத்தில் தன் நாட்டை இழந்தார். அப்பொழுது கிருஷ்ணர் ஆளுக்கு ஒரு வீடு வீதம் 5 வீடுகளையாவது கேட்டு வாங்க வேண்டும் என்று துரியோதனனிடம் தூது சென்றார். இதனை அறிந்த துரியோதனன் கிருஷ்ணரை அவமானப்படுத்த நினைத்தான். அதற்காக கிருஷ்ணர் அமர்வதற்காக போடப்பட்ட ஆசனத்தின் கீழே பெரிய பள்ளத்தை உண்டாக்கி அதில் அரக்கர்களை பதுங்க வைத்தான். பள்ளம் இருப்பது தெரியாமல் இருப்பதற்காக அதன் மேல் பசுந்தலைகளை போட்டு வைத்தான். துரியோதனன் சூழ்ச்சியை அறிந்த கிருஷ்ணர் அதில் அமர்ந்து அரக்கர்களை அழித்து விஸ்வரூபம் தரிசனம் கொடுத்தார். துரியோதனனின் சதியை முறியடித்தார். ஜனமேஜயர் அரசருக்கும் வைசம்பாயனர் என்ற ரிஷிக்கும் கிருஷ்ணர் விஸ்வரூப தரிசனம் அளித்ததாக கூறப்படுகிறது. கிருஷ்ணர் இத்தலத்தில் 25 அடி உயரத்தில் மூலஸ்தானத்தில் அமர்ந்து காட்சியளிப்பது இந்த திருக்கோவிலில் உள்ள சிறப்பம்சமாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க திருத்தலத்திற்கு வந்து கிருஷ்ணனை வழிபட்டால் தோஷங்கள் விடுபடும் என்பது நம்பிக்கை.
नानात्मनात्ममहनीयमहो विशेषैर्नानाविधैर्विलसितैश्च गृह्णामि कामम् मानादिगप्रमददायक कैटभारे श्रीवासमन्दिरपते तव सुप्रभातम्।